தோனி வருவார், நிச்சயம் விளையாடுவார். ஓபனாக பேசிய ரோஹித், உற்சாகத்தில் ரசிகர்கள். T20 உலகக்கோப்பை தொடரில் தோனியை சேர்க்க வாய்ப்புள்ளதாக rohitsharma பேசியுள்ளார். ipl 17வது சீசனில் தொடர்ந்து அதிரடி காட்டி வரும் மகேந்திர சிங் தோனியை T20 உலகக்கோப்பையிலும் சேர்க்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ipl 17வது சீசன் மே 26ஆம் தேதி நிறைவு பெறும். இதனைத் தொடர்ந்து ஜூன் 1 முதல் T20 உலகக்கோப்பை 2024 தொடர் துவங்கும். லீக் ஆட்டங்கள் அமெரிக்காவிலும், சூப்பர் 8 போட்டிகள், நாக் அவுட் போட்டிகள் மேற்கிந்திய தீவுகளிலும் நடக்க உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் நடைபெறவுள்ள போட்டிகளுக்கான பிட்ச் எப்படி இருக்கும் என்பது குறித்து ஆராய BCCI தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் நிர்வாகிகளை நியமித்திருந்தார். தற்போது பிட்சுகள் குறித்து அறிக்கையை BCCI நிர்வாகிகள் அஜித் அகார்கரிடம் சமர்ப்பித்துள்ளனர். அதில் போட்டிகள் நடைபெறும் பிட்சுகளில் பெரும்பாலானவை மிகவும் ஸ்லோ விக்கெட்டாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஸ்லோ விக்கெட்டில் சிறப்பாக செயல்படக்கூடிய பேட்டர்கள், பவுலர்களை தேர்வு செய்ய BCCI முடிவு செய்துள்ளது. ஸ்லோ விக்கெட்டில் கோலி அபாரமாக ஆடக்கூடியவர் என்பதால் அவர் நிச்சயம் விளையாடுவார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்ற T20 உலகக்கோப்பைக்கான அணி மீட்டிங்கில் விராட் கோலியை ஓபனராக களமிறங்க வேண்டும் என rohitsharma கேட்டுக்கொண்டதாகவும் அதற்கு அணி நிர்வாகமும் ஒப்புக்கொண்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. BCCI பேச்சை கேட்காமல் ரஞ்சி கோப்பையில் ஆட மறுத்த இஷான் கிஷனை T20 உலகக்கோப்பையில் சேர்க்க வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஜிதேஷ் சர்மா, துருவ் ஜோரலும் சரியான ஃபார்மில் இல்லை. ஆனால் இளம் விக்கெட் கீப்பர் பேட்டர்களை விட சீனியர்களான மகேந்திர சிங் தோனி, தினேஷ் கார்த்திக், சஞ்சு சாம்சன் போன்றவர்கள் தொடர்ந்து அதிரடி காட்டி வருகிறார்கள். குறிப்பாக CSK முன்னாள் கேப்டன் தோனியை T20 உலக கோப்பையில் ஆட வைக்க முடியுமா என்ற கேள்விதான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ள இந்திய அணி கேப்டன் rohitsharma மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பச் சொல்லி தோனியை சம்மதிக்க வைக்க முடியாது என கூறினார். மேலும் பேசிய ரோஹித், மகேந்திர சிங் தோனி அமெரிக்கா வருவார், ஆனால் cricket விளையாடுவதற்கு இல்லை, கோல்ஃப் விளையாட்டில் பங்கேற்க உள்ளார். அவ்வப்போது இந்திய அணியை சந்தித்து பேசவும் வாய்ப்பு இருப்பதாக ரோஹித் தெரிவித்தார்.